முஷ்டிகா, நடக்கவிருக்கும் இந்த மல்யுத்த போட்டியில் இவ்விருவரும் மண்ணோடு மண்ணாய் சாய வேண்டும். முஷ்டிகா, எழுந்திருங்கள், எழுந்திருங்கள்.
மாமா அவர்களே, மன்னிப்பு வழங்குவதை பற்றி தாம் என்ன முடிவெடுத்தீர்கள்?
என்னுடனும் நீ யுத்தம் புரிய வேண்டும் கிருஷ்ணா. இந்த துவந்த யுத்தத்தில் நான் மரணித்தால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள உன் தாய் தந்தையரும் மரணிப்பார்கள். யுத்தத்தில் ஒருவேளை நீ மடிந்தால் உன்னுடைய மாதா பிதாவிற்கு உயிர் பிச்சை கிட்டும். பதில் கூறு கிருஷ்ணா, யுத்தம் செய்ய போகிறாயா இல்லை உனது தாய் தந்தை இருவரையும் காக்கப் போகிறாயா?
இந்த அகிலம் தனில் எண்ணற்ற மாதா பிதாவை ரட்சிக்க சங்கல்பம் மேற்கொண்டவன் நான். தம்மால் எத்தனை தாய் தந்தையரை வதைக்க இயலும்? துவந்த யுத்தத்தை துவங்குவோம்.